தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலயம் மற்றும் திரு இருதய ஆலயத்தில் இயேசுபிரான் தனது பாடுகளை உணர்த்த மக்களுடன் குருத்து ஓலையை ஏந்தியபடி ஜெருசலேம் நகரம் நோக்கி பயணம் செய்ததை நினைவு கூறும் குருத்தோலை ஞாயிறு பவனி திரு இருதய ஆலயத்தில் ஆயர் ஸ்டீபன் தலைமையில் இன்று நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். ஈஸ்டருக்கு முந்தைய ஞாயிறு குருத்தோலை ஞாயிறாக கிறிஸ்தவர்களால் கடைபிடிக்கப்படுகின்றது. இயேசுபிரான் சிலுவையில் அறையப்படுவதற்கு முந்தைய ஞாயிறு தனது பாடுகளை மக்களுக்கு உணர்த்த கழுதை மேல் அமர்ந்து ராஜா போன்று குருத்து ஓலையை ஏந்தியபடி ஜெருசலேம் நகரம் நோக்கி ஓசன்னா பாடலை பாடியபடி பவனியாகச் சென்றதை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் கிறிஸ்தவ மக்கள் குருத்து ஓலை ஞாயிறு அன்று குருத்து ஓலையை ஏந்தி பவனியாகச் சென்று பின்னர் சிறப்பு திருப்பலியில் பங்கேற்பர். அந்த வகையில் குருத்தோல் ஞாயிறை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள திரு இருதய ஆலயத்தில் ஆயர் ஸ்டீபன் தலைமையில் குருத்து ஓலை பவனி இன்று நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். இதனை போன்று உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலயத்திலும் பங்கு தந்தை ஸ்டார்வின் தலைமையில் குருத்தோலை பவனி நடைபெற்றது. இதிலும் ஏராளமான குருத்தோலைகளை ஏந்தியபடி ஓசன்னா பாடலை பாடியபடி கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பவனியாகச் சென்றனர். பின்னர் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது.
ஆண்டவர் இயேசுவினுடைய பாடுகளை நினைவு கூறுகின்ற விதமாக இந்த குருத்தோலை பவனியானது ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகிறது. ஏறக்குறைய நாற்பது நாட்களுக்கு மேலாக கிறிஸ்தவ மக்கள் கடும் தவங்கள் புரிந்திருக்கிறார்கள். தங்களுடைய பாவங்களுக்காக பரிகாரங்கள் புரிந்திருக்கிறார்கள். குறிப்பாக பிறரோடு மன்னிக்க முடியாத நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்த அவர்கள் மீண்டுமாக பிறரோடு ஒப்புரவாகி இருக்கிறார்கள். எனவே தங்களையே தயாரித்தவர்களாக இந்த நாளில் இந்த குருத்தோலை பவனியானது நடைபெறுகிறது. இந்த வாரம் பரிசுத்த வாரம் என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த பரிசுத்த வாரத்திலே புனித வெள்ளி, புனித சனி, பெரிய வியாழன் என்று மூன்று முக்கியமான நாட்கள் கடைபிடிக்கப்படுகிறது. இறுதியாக ஆண்டவர் இயேசுவினுடைய உயிர்ப்பு பெருவிழாவும் கொண்டாடப்படுகின்றது. எனவே இந்த புனித வார நிகழ்வுகளில், பரிசுத்த வார நிகழ்வுகளில் அனைவரும் பக்தியோடு பங்கெடுக்க அனைவரும் அழைக்கப்படுகின்றோம். அனைவரும் இறை ஆசிரை நிறைவாக பெற்று மகிழ்வோடு வாழ்வோம். ஆண்டவர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.
குலத்தினில் உதித்தவரே எழுந்தருளீரே. ஓசானா தாவீதின் புதல்வா, ஓசானா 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 தாவீதின் புதல்வா, ஓசானா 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 தாவீது அரசரின் புத்திரரே, தெய்வீக கொடியோடு வந்தவரே.
தாவீதின் புதல்வா ஓசானா.
மரித்தவர் பலருமே உயிர் பெற்றார். மனம் உடைந்த மத.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.